கனவே உனை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன். என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவினில் வாழ்ந்திடுவேன்.
துளசி, பிள்ளைங்களா என்ன செய்றாங்க?
வெளியில் போயிட்டு வந்து டயர்டாக இருக்குன்னு பிள்ளைங்களாம் படுத்துட்டாங்க. விளையாண்டுட்டே இருந்தாங்கல்ல, தூங்கிட்டாங்க எல்லாருமே.
ம் சரிம்மா. அக்கா.
என்ன செல்வா?
ஏங்கா இவ்வளோ பக்கத்துல இருந்துட்டு ஏங்கா இவ்வளோ நாள் எங்களை பார்க்க வரல?
வரக்கூடாதுன்னு இல்லை தம்பி, என்னோட சூழ்நிலை அப்படி, என்னால் வர முடியாமல் தடுத்துருச்சு.
என்ன சூழ்நிலை நீ? என்னாச்சு உங்களுக்கு? அண்ணன் எங்க? அண்ணன் எங்க போனாரு?
உங்கள் அண்ணனுக்கு என்னாச்சுன்னே எனக்கு தெரியலப்பா. என்ன சொல்கிறீங்கக்கா? மாமாக்கு என்னாச்சு? அண்ணி, நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு ஊரில் நீங்கள் அண்ணன் பிள்ளைங்கன்னு சந்தோஷமாக இருக்கீங்க அப்படிதான் நினச்சிக்கிட்டு நாங்களும் ஒரு மனசை தேத்திக்கிட்டு இருந்தோம். நீங்களும் பிள்ளைங்களும் தான் தனியாக இருக்கீங்க. அண்ணனையும் சஞ்சையும் எங்கே அண்ணி? அவங்களுக்கு என்ன ஆச்சு? எல்லாரும் ஒன்றா தானே நீ போனீங்க. ஏதோ வெளியூரில் வேலை கிடச்சிருக்கு, நாங்கள் வருவோம், அப்பப்போ வந்து பார்க்குறோம் அப்படின்னு அண்ணன் சொல்லி கூட்டு போனார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒன்றா தானே நீ போனீங்க. ஏன் என்ன ஆச்சு அண்ணனுக்கு? சொல்லுங்க நீ, தயவு செஞ்சு அண்ணனுக்கு என்ன ஆச்சு?
சித்தி, சித்தப்பாக்கும் சஞ்சய்க்கும் என்னாச்சு? நீங்க இவ்வளவு அமைதியா இருக்கிறது பார்த்தா எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு சித்தி. சொல்லுங்க, என்னாச்சு உங்களுக்கு? நீங்க ஏன் பிள்ளைங்களோட இங்க தனியா இருக்கீங்க தங்கச்சியோட?
அத்தை, நீங்களும் அழகியும் தான் இருக்கீங்க. மீனான்ற பொண்ணு யாரு உங்க கூட இருக்கா? கயல் எப்படி இங்க வந்தா சொல்லுங்க அத்தை. அக்கா, நீ ஏன் இவ்வளோ அமைதியா இருக்க? சொல்லு, என்னதான் நடந்துச்சு? அவங்களுக்கு என்னாச்சு? மீனான்ற பொண்ணு யாரு? கயல் எப்படி இங்க வந்தா?
எனக்கு கையில பார்த்த உடனே அவ பண்ண வேலைக்கு அடிக்கணும்னு தான் தோணுச்சு. டே கவின், அமைதியாரு, ஏன் இவ்வளவு கோவப்படுற? சித்தி சொல்லுங்க சித்தி, கேட்டுக்கிட்டே இருக்கும், ஒரு பதிலும் சொல்ல மாட்டீங்க.
டேய் பொறுங்கடா, இவ்வளோ கோவப்படாதீங்க.
இல்லை தம்பி, சூர்யா கோவப்படுறது கரெக்டு தானே? நான் அமைதியாக இருக்கிறது தப்பு தானே?
சித்தி, நான் கோவப்படல சித்தி, எனக்கு பயமா இருக்கு சித்தி. நீங்க அமைதியா இருக்க இருக்க பயமா இருக்கு. மாமாக்கு என்னாச்சு, சஞ்சய்க்கு என்னாச்சு, நீங்க இப்படி இருக்கிறது பார்த்தா எனக்கு பயமா இருக்கு சித்தி.
எனக்கு புரியுது தம்பி, ஆனால் ஏன் அமைதியாக இருக்கேன்னா, ஏன்னா நான் பட்ட கஷ்டம் அவ்வளோ.
நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன் தம்பி, எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே வரல. இவருக்கு வாத்தியார் வேலையை மெட்ராஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தாங்கல்ல, நாங்கள் அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு நாங்கள் மெட்ராஸ்க்கு கிளம்பிட்டோம்ல. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே போய் வீடு பார்த்து நல்ல முறையில் தான் இருந்தோம். அவர் வேலைக்கு போனார், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு சேர்த்து விட்டுட்டு நாங்கள் நல்ல முறையில் தான் போய்கிட்டு இருந்துச்சு. 2019 எல்லாருக்கும் ஒரு நோய் பரவுச்சு. அந்த நோய் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடு வீடாக வந்து செக் பண்ணாங்க.
ஆமா, அந்த சமயத்துல வந்துச்சுல, எல்லா பக்கம் நோய் பரவுச்சு. அப்ப எல்லார் வீட்லயும் வந்து செக் பண்ணாங்க.
அதே மாதிரி தான் எங்களுக்கும் செக் பண்ணாங்க. செக் பண்ணதில் உங்கள் மாமாவுக்கும் சஞ்சய்க்கும் அந்த நோய் இருக்கதா சொல்லிட்டாங்க. அதோட அவரை தனிமைப்படுத்தணும்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சஞ்சயும் மாமாவையும் என்னையும் பார்க்க விடலை. அப்புறம் பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க இதே மாதிரி தான், அவங்களும் வாத்தியார் தான். அவங்களும் நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருந்தாங்க. அவங்க நம்மக்கிட்ட நல்லா பழகுவாங்க. அவங்க கணவன் மனைவி 2 பேர், அப்புறம் அவங்களுக்கு ஒரே பொண்ணு. காலப்போக்கில் அவங்களும் நாங்களும் நல்ல நண்பர்களாகவே இருந்தோம். பிள்ளைங்களும் அப்படித்தான், அவங்க பிள்ளைங்களும் சரி நம்ம பிள்ளைங்களும் சரி, ஏதோ அண்ணன் தங்கச்சி அக்கா தங்கச்சி மாதிரி அவ்வளோ நல்லா பழகுவாங்க. இந்த நோய் பரவுன சமயத்தில் உங்கள் மாமாவையும் தனிமைப்படுத்துறதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்களா. அதோட இவங்களுக்கும் பரவிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப முத்தி போச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் ரொம்ப தனிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க. அவங்க பொண்ணு மட்டும் தனியாக இருந்தா, அவள் எங்கள் கூட தான் இருந்தா. அவள் தான் மீனா.
அப்படியா அண்ணி? அப்புறம் அண்ணனுக்கு என்னாச்சு? சஞ்சய்க்கும் அண்ணனுக்கும்? மீனா இப்படிதான் வந்தாளா அந்த பொண்ணு?
ஹாஸ்பிட்டலில் என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. இவர் சஞ்சய் அப்புறம் இந்த பொண்ணோட அப்பா அம்மா எல்லாரும் அங்கே தான் இருந்தாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் அழகி மீனா 3 பேர் மட்டும்தான் இருந்தோம். எங்களுக்கு என்ன செய்யறதுனே நாங்கள் ரொம்ப திகைச்சு போய் நின்றுட்டோம். அப்புறம் நிறையா பரவிடுச்சுன்னு சொல்லி வீடு வீடாக எல்லா பக்கமும் எடுக்க ஆரம்பித்தாங்க. நாங்கள் இருந்த ஏரியாவில் எல்லாருமே சொந்த ஊருக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் அப்படி தான் ஒருத்தவங்க நம்ம இந்த மாதிரி சொந்த ஊருக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க திண்டுக்கலா அங்கே வந்தாங்க. சரி அது வரைக்கும் கொண்டு வந்து விட்டால் கூட போதும், நம்ம ஊருக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் அவங்க கூட வந்தோம். அதே மாதிரி நாங்கள் எப்படியோ ஒரு வழியாக கஷ்டப்பட்டு திண்டுக்கல் வந்துட்டோம். திண்டுக்கல் வந்தால் அங்கேருந்து எங்கேயும் போக முடியலை எங்களால். அப்புறம் ஒரு வண்டி வந்துச்சு. அது என்ன வண்டினே தெரியல. நிறையா பேர் ஏறினாங்களா, அந்த வண்டியில் நாங்களும் சரி ஏறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏறிட்டோம். அது நேராக கொண்டு வந்து கொடைக்கானலில் விட்டுருச்சு. 2 பொம்பளை பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு என்னடா செய்யலாம் அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. 2 பொம்பளை பிள்ளைங்க வச்சுட்டு நான் என்னடா செய்யலான்ட்டு லேக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல உட்காந்துருந்தேன். எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்போ தான் சாரும் மேடமையும் பார்த்தேன்.
சார் மேடம்னா அவங்க நம்ம லேக்ல பார்த்தோமே அவங்களா?
ஆமாம் தம்பி, அவங்க தான் என்கிட்ட வந்து கேட்டாங்க, என்னாச்சுமா ஏன் பொம்பளை பிள்ளைகளை வச்சுட்டு இங்கே உட்காந்துருக்கீங்க தனியாக அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவங்கக்கிட்ட நடந்தது ஃபுல்லாக சொன்னேன். ஃபஸ்ட்டு தயங்கினேன், சொல்லலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. அவங்க தான் நம்பிக்கையாக சொல்லுமா, உனக்கு எந்த கஷ்டனாலும் நான் உதவி செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி தயக்கம் இல்லாமல் சொன்னேன். அப்புறம் நான் நடந்தது ஃபுல்லாக சொன்னதுக்கப்புறம் சரிம்மான்னு சொல்லிட்டு என்னை கையோடு கூட்டிகிட்டு போனாங்க. நான் பொம்பளை பிள்ளைகளை வச்சு தனியாக இருக்கேன்னு சொன்ன உடனே அந்த அம்மா உடனே எனக்கு வாமான்னு சொல்லிட்டு கையோடு என்னையும் பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவங்க வீட்டுக்கு.
அவங்க அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகல. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு 3 பசங்க 3 மருமகளுங்க. அதனால அங்கே கூட்டிகிட்டு போகல. அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான். அவங்க கொஞ்சம் வயசானவங்க தான், ஆனால் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க அவங்களையும் எங்களை. அங்கே ஒரு வாரமாக அங்கே தான் தங்கி இருந்தோம். அதுக்கப்புறம் அம்மாவும் சாரும் வந்து என்ன செஞ்சாங்க, எங்களை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து நாங்கள் இங்கேயே இருந்தோம். வேலைக்கு என்ன செய்யுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவங்களே சாக்லேட் ஃபேக்ட்ரி கம்பெனி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே தான் என்னை வேலை செய்ய சொன்னாங்க. லாக்டவுன் போட்டிருந்தாங்களா, அந்த சமயத்தில் நாங்கள் எதுவுமே செய்ய முடியல. ஆனால் அது வரைக்குமே அந்த அம்மா தான் எங்களுக்கு பணம் கொடுத்து உதவுனாங்க. எங்களை ஒரு இடத்துல பாதுகாப்பாக வச்சிருந்து இந்த இடத்துல கொண்டு வந்து விட்டாங்க. லாக்டவுன் முடிகிற வரைக்குமே அவங்க தான் எங்களுக்கு சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே அவங்க தான் கொடுத்து உதவுனாங்க எங்களுக்கு. அப்புறம் கொஞ்சம் நார்மலாக ஆனதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க. படித்தாங்க, காலேஜ் படித்தாங்க, எல்லாம் முடிச்சாங்களா. அப்படியே வாழ்க்கை ஓடிடுச்சு.
சரி சித்தி, எல்லாமே சரிதான். நீங்க இங்க வந்தீங்க, சரி லாக்டவுன் போட்டிருந்தாங்க, இங்க வந்து இருந்தீங்க, சரிதான். ஆனா அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க நம்ம ஊருக்கு வந்திருக்கலாம்ல.
உன் சித்தப்பாவுக்கும் உன் தம்பிக்கும் என்ன ஆச்சுன்னே எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் அங்கே வர முடியலை. இங்கே நான் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு போனாங்க, காலேஜுக்கு போனாங்களா, அப்படியே நான் வாழ்க்கையை ஓட்டிட்டேன்னா அதனால தான் நான் வரல. ஆனால் சார்கிட்டையும் மேடம் கிட்டேயும் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் பிள்ளைங்களுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, இதுக்கடுத்து எங்கள் சொந்த ஊருக்கு தான் நான் போகணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான். நீங்கள் அதுக்குள்ளே தான் வந்து பார்த்துட்டீங்க, சாரும் மேடமும் வெளிநாட்டுக்கு போகிறதாக இருக்காங்க. சரி நம்ம அவங்க போனதுக்கப்புறம் இங்கேருந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொந்த ஊருக்கு நம்ம ஊருக்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முடிவு பண்ணி வச்சுருந்தேன்ப்பா. அதுக்குள்ளே தான் நீங்கள் எல்லாம் இங்கே வந்துட்டீங்க.
அதெல்லாம் சரியத்த, ஆனா கயல் எப்படி இங்க வந்தா?
கயல் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான்ப்பா இங்கே வந்தா.
ஆமா, அந்த மேடம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தானே அங்கிருந்து ஓடி வந்தாங்க.
ஏய் கவினு, அமைதியாரு.
கயலுமே வந்து இங்கே கொடைக்கானலில் இருந்தா அப்படின்னு கோயிலில் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சாரு மேடம் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வரேன் வச்சு பார்த்துக்கிறியான்னு கேட்டாங்க. சரிங்க மேடம் கூட்டிகிட்டு வாங்க, யாரும் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்களா. சரி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டேன். வந்ததுக்கப்புறம் பார்த்தா கயல்
கோயில்ல இருந்தாடா? எதுக்கு அங்க இருந்தா?
அது என்னன்னு எனக்கு தெரியலப்பா, அவட்ட கேட்கணும். அப்புறம் என்னடி கையில் நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு பொண்ணு நினச்சேன் அப்படின்னு நினச்சி சொன்னேன். அப்புறம் அழுதா, அப்புறம் இங்கேயே இருந்துட்டா. அப்புறம் நானும் ஒன்றும் சொல்லிக்கல, ஒன்றும் கேட்டுக்கல. அப்புறம் அதோட அந்த மேடம் தான் பிள்ளைங்களுக்கு அப்படியே ஒரு இடத்துல டீச்சர் வேலை தான் வாங்கி கொடுத்தாங்க. இங்கே பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்கூலில் டீச்சர் வேலை பார்த்துட்ருக்காங்க. 3 பேருமே ஒரே ஸ்கூலில் பார்த்துட்ருக்காங்க.
ஓ சரி சரிக்கா. கயல் ஏன் வந்தேன்னு சொன்னாலா?
இல்லை தம்பி.
அண்ணி சொல்லுங்க அண்ணி, எங்களுக்கு தெரியும், சொல்லுங்க.
அது வந்து தம்பி.
சொல்லுங்க சித்தி, என்னாச்சு? அவ ராஜா கூட தானே வந்தா?
ஆமாம் தம்பி, ராஜா கூட தான் வந்தாலாம். அப்படிதான் சொன்னா என்கிட்ட.
அப்புறம் அவன் எங்க போனான்? விட்டுட்டு ஓடிட்டான் அவன் பாதியிலேயே.
டேய் கவினு, சாமி இருடா, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அமைதியா இருந்துச்சுன்னா அமைதியா இருக்க மாட்டியா? அட்டி வாங்க போற என்கிட்ட இப்ப பாத்துக்கிட்டே இரு.
அண்ணே நம்மள அங்க அசிங்கப்படுத்திட்டு இவ இங்க வந்து எப்படி இருக்கான்னு பாருங்க. இப்ப எனக்கு கோவம் வருமா வராதா?
சரிதான்டா, ஆனா அவ சின்ன பொண்ணுடா, நம்ம தங்கச்சின்னு யோசிச்சு பேசு.
அண்ணி அப்புறம் என்னாச்சு அண்ணி? கயல் அப்புறம் என்ன சொன்னா? இங்கே கொடைக்கானலுக்கு எதுக்கா வந்தாங்க அவங்க? அது வந்துமா, அவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்காங்க.
கல்யாணம் பண்ணிட்டாங்களா?
கல்யாணம் பண்ணாங்களா பண்ணலையான்னு எனக்கு தெரியாது தம்பி. ஆனால் என்ன சொன்னான்னா, அவ ஏதோ பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ ராஜா வந்து அதை வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். அப்புறம் பார்த்தா அந்த கூட்ட நெரிசல்ல எங்கே உட்காந்துட்டே இருந்தாலாம். ஆனால் ரொம்ப நேரமாக ஆள் வரவே இல்லையா. அப்புறம் தேடி போய் பார்த்துருக்கா, கோயிலை சுற்றி பார்த்துருக்கா. ஆனால் எங்கேயுமே இல்லை போல ராஜா. அப்புறம் என்னாச்சுன்னே தெரியாமல் உட்காந்துருந்துருக்கா. அப்புறம் அங்கேருந்த ஒரு பூசாரி ஒருத்தர், நீ யாரும்மா தேடிக்கிட்டே இருக்க, உன் கூட வந்தவரை தானமா தேடிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார் போல. ஆமாங்க ஐயா, அவர் தான் நான் தேடுறேன், அவர் எங்கே போனார்னே தெரியல அப்படின்னு சொல்லியிருப்பா போல. அவர் இப்போதாம்மா எனக்குள்ள மயக்கம் போட்டு விழுந்தாரு. மயக்கம் போட்டு விழுந்தோடனே யாரோ அவரை காரில் வச்சு தூக்கிட்டு போனாங்கம்மா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அங்கேயே உட்காந்து அழுதுகிட்டே இருந்திருப்பா போல. அந்த சமயத்தில் தான் சாரும் மேடமும் அவளை பார்த்துருப்பாங்க போல அழுதுட்டு இருந்ததை. அப்போ தான் அவளை கூட்டிகிட்டு வந்தாங்க. சரி பொம்பளை பிள்ளை தனியாக விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சிச்சோ, இவ்வளவு தூரம் நடந்துச்சா? இப்ப கல்யாணம் பண்ணாங்களா பண்ணலையான்னு தெரியலையே. ராஜாவுக்கு என்னாச்சு?
ராஜாவுக்கு என்னாச்சுன்னு தெரியல. ஆனால் கல்யாணம் பண்ணாங்களா பண்ணலையானும் தெரியல. அவள் இது வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லவே இல்லை. இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, அவங்க எப்படி அவங்க கல்யாணம் பண்ண வந்தாங்க, ராஜா எப்படி கூட்டு வந்தாரு, இப்போ எதுவுமே சொல்லலை இது வரைக்கும் அவ எங்ககிட்ட.
ஏன் நீ அண்ணனை பத்தி ஒரு தகவலும் இல்லையா? அண்ணனையும் சஞ்சையும் பத்தியும்?
இல்லை தம்பி, ஒரு தகவலுமே வரல அவங்கள பற்றி.
என்னக்கா இது? நீ முன்னாடியே எங்களை வந்து தேடி வந்தேன்னா மாமாவையும் சஞ்சையும் தேடி கண்டுபிடிச்சிருக்கலாம்ல, அவங்கள விசாரிச்சிருக்கலாம்ல.
எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல தம்பி. இப்போ தான் நான் அன்றைக்கி தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், சரி பிள்ளைங்களுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, இதோட இவங்களை இங்கேயே வச்சிருக்க முடியாது, அப்படி யாரை நம்பி நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தான் நான் வந்து சரி நம்ம அங்கே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருந்தேன். சாரு மேடம் அதான் சொன்னாங்க, நாங்களும் வெளிநாட்டுக்கு போக போகிறோம், நீ இங்கே நாங்கள் இருந்தோம்னா உன்னை பார்த்துக்கிடுவோம், நீ அங்கே போகிறதா நல்லதுமா அப்படின்னு அவங்களுமே சொன்னாங்க என்கிட்ட. அதனால தான் தம்பி நானுமே அங்கே வரலான்னு தான் ஒரு முடிவில் இருந்தேன்.
ஓ அப்படியாக்கா?
ஆமாப்பா தம்பி, அவங்களுமே இங்கே பிள்ளைங்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு அவங்க வெளிநாட்டில் அவங்க மகளோட செட்டில் ஆக போகிறாங்க போல் சார் மேடம். அதனால தான் அங்கே போகிறாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ட்டு தான் பிள்ளைங்கள் நல்லா பாசமாக இருப்பாங்க. அதனால தான் இன்றைக்கி பார்க்குக்கெலாம் கூப்பிட்டு போனாங்க பிள்ளைங்களை லீவு போட்டு.
பரவாயில்ல சித்தி, இப்ப இந்த காலத்துலயும் இப்படி எல்லாம் எல்லாத்துக்கும் உதவி செய்யறாங்கல்ல, இதுக்கே பெரிய மனசு வேணும்.
ஆமாப்பா, அவங்களாம் இல்லாட்டி நான்லாம் என்ன ஆயிருப்பேனே எனக்கு தெரியாது.
ம் சரிக்கா, இல்லை நடந்ததெல்லாம் நடந்துருச்சு. சரி வாங்க ஊருக்கு போவோம். இங்க இருந்து என்ன அணி பண்ண போறீங்க? அண்ணனும் இல்லை சஞ்சயும் இல்லை, இங்க இருந்து என்ன செய்ய போறீங்க? பிள்ளைங்களை பொம்பளை பிள்ளைங்களை தனியா வச்சுக்கிட்டு வாங்க, அங்க வந்து இருங்க. பிள்ளைங்களுக்கு கல்யாண வயசும் வந்துருச்சு. இங்க வந்து இருந்து என்ன செய்ய போறீங்க? அங்க இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் பிள்ளைங்களை நல்ல இடத்துல பார்த்து. எல்லாரும் அங்க இருக்க சொந்த பந்தம் எல்லாமே இருக்காங்க, அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க, சித்தி சித்தப்பான்னு எல்லாமே இருக்காங்க, அத்தை மாமான்னு. அங்க விட்டு போட்டு இங்க தனியா இருந்துகிட்டு இருக்கீங்க நீங்க.
சித்தி, நீங்க இங்க இருக்கணும்னு கிடையாது. நீங்க கிளம்புங்க ஊருக்கு, நம்ம ஊருக்கு தங்கச்சிங்களை கூட்டிட்டு கிளம்புங்க.
அப்புறம் உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னது அத்தை?
அது வந்து மீனாவுக்கு யாருமே இல்லைன்னு நான் தான் இவ்வளோ நாள் அம்மா அம்மான்னு சொல்லி நான் வளர்த்தேன். இந்த ஊர் ஃபுல்லாக எனக்கு 2 பொண்ணுங்கன்னு தான் எனக்கு தெரியும். இப்போ கயல் வந்ததுக்கப்புறம் நான் அவ்வளோவா பிள்ளைங்களை பற்றி நான் சொல்லவே மாட்டேன். இப்போ ரீசெண்டாக கயல் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு 3 பொம்பளை பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி எல்லார் பக்கமும் சொல்லி வச்சுருந்தேன்.
பாவம் அந்த பொண்ணு அப்பா அம்மா இல்லாமல் இப்போ என்னையுமே அவள் அம்மாவாக தான் நினைக்கிறா. என்னை அப்படி தான் பார்க்குறா. சகஜமாயிட்டா என்கிட்ட அம்மான்னு சொல்லிட்டு. நான் அவ்வளோ அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறேன். அவளும் என்னை மேலே அவ்வளோ பாசமாக இருப்பா. அதனால அவளை யாரும் தனிமைப்படுத்திட மாட்டீங்களே.
என்ன சித்தி சொல்றீங்க? அப்படி நம்ம யாரையுமே தனிமைப்படுத்திருக்கோமா? அப்படியெல்லாம் கிடையாது. அவளும் எனக்கு தங்கச்சி தான். நான் அவளை தங்கச்சியை நம்ம ஏத்துக்கிட்டோம், சரியா?
ஆமாக்கா, கவலைப்படாத. அவளை நாங்க அப்படியே விட்டுருவோமா? அண்ணி, அவளுக்கும் நம்ம செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செய்வோம், சரியா?
ம் சரிங்க தம்பி. ஊருக்கு போனாலும் எல்லார்கிட்டையும் சொல்லணுமே.
சித்தி ஊருக்கு போனதுக்கு அப்புறம் நான் எல்லார்கிட்டயும் நான் பேசிக்கிறேன், சரிங்களா? அவ என் தங்கச்சி, சரியா? அவ்வளவுதான்.
சரி தம்பி, சந்தோஷம். நான் வரேன் ஊருக்கு. ஆனால் கயல் கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணுமே.
ஆமா, அவ பெரிய இவ, அவட்ட ஒரு வார்த்தை கேட்கணும். போங்க சித்தி, நீங்க வேற. அவட்டெல்லாம் கேட்க வேணாம். அவளை தாத்திரம் இழுத்துட்டு போவோம், வந்துருவா. டேய் கவினை, பேசாம இருடா. ஏன்டா நீ வேற? அந்த பிளேட்டை ரொம்ப ஹார்ஷா பேசாதடா, அவ அழுக போறா.
அவன் சொன்னா கேட்கவே மாட்டான், அடிச்சாதான் கேட்பான் போல.
அக்கா, மாமாவுக்கும் சஞ்சய்க்கும் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. என்ன செய்ய போறோம்னு தெரியல. அவங்க எங்க இருக்காங்க அப்படின்றதும் தெரியல. இருக்காங்க இல்லையான்னு கூட தெரியல. செல்வா, நம்ம வேணா நம்ம கண்டுபிடிக்கலாமா மெட்ராஸ்ல போய்?
ஆமா சித்தி, கண்டுபிடிக்கலாம். நீங்க எந்த ஹாஸ்பிட்டல்ல மாமா வச்சிருந்தாங்க, அப்புறம் நீங்க எந்த ஊர்ல இருந்தீங்க அப்படிங்கறதெல்லாம் கொடுங்க. என்ன அட்ரஸ் அப்படின்னு கொடுங்க. வேணா நம்ம கண்டுபிடிக்கலாம் சித்தி அதெல்லாம்.
கண்டுபிடிக்கலாமாப்பா? சரி, அப்போனா நான் கொடுக்குறேன், எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறேன். நீங்கள் வேணால் கண்டுபிடிச்சி பாருங்க. ஏன்னா அவர் இருக்கிறா இல்லையான்னு கூட தெரியாது. ஒவ்வொரு நாளும் அதுக்கே நான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமாங்க, கண்டுபிடிங்க அவங்கள, அண்ணனையும் சஞ்சயையும். எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சும் ஏதாவது ஆயிடுச்சோன்னு.
அத்தை கவலைப்படாதீங்க, சித்தப்பாவை கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். சித்தி நீங்களும் கவலைப்படாதீங்க, கண்டுபிடிச்சிடலாம் அவரு.
சரி, எல்லாரும் கிளம்புவோம். எடுத்து வைங்க எல்லாத்தையுமே. ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிங்க. என்னைக்கு கிளம்புவோம் செல்வா? என்னைக்கு கிளம்புவோம் சூர்யா? என்னைக்கு கிளம்பலாம்? என்னைக்கு கிளம்புறது தெரியலையே. சூர்யா, என்னைக்குடா கிளம்பலாம்?
சித்தி இங்க உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா சொல்லுங்க, நம்ம அதை கனெக்ட் பண்ணி கிளம்பிக்கிடுவோம்.
இங்கே என்னப்பா வேலை இருக்குது? பிள்ளைங்களுக்கு தான் ஸ்கூலில் சொல்லணும், இந்த மாதிரி நாங்கள் வெளியூருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். உங்ககிட்ட சொல்லாமல் கிளம்ப முடியாது பார்த்தீங்களா? அப்புறம் சார் மேடம் கிட்டேயும் சொல்லணும். ஏன்னா அங்கே கம்பெனியில் தான், அவங்க சாக்லேட் கம்பெனியில் தான் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கே சொல்லணும் அவங்கக்கிட்ட. வேறு எதுவும் இல்லைப்பா இங்கே எதுவும்.
சித்தப்பா மாமா, நம்ம வந்த மாதிரிக்கே இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, அதுக்கப்புறமே கிளம்புவோம். நம்ம தங்கிட்டு போலாம் தானே நம்ம வந்தோம். நம்ம ரூம்லாம் காலி பண்ணிட்டு இங்கேயே வந்து இருந்துக்கலாம். இங்க ஒரு வாரம் இருந்துட்டு அவங்க சித்தியோட வேலையெல்லாம் முடிக்கட்டும், நம்ம அப்படியே வந்து ஊருக்கு கிளம்புவோம். ஒரு வாரம் கழிச்சு இங்கேயும் நம்ம சுத்தி பார்த்த மாதிரி இருந்துச்சு, மைண்டும் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருந்துச்சு.
சூர்யா சொன்னதா கரெக்டா இருக்கு. வரும்போது என்ன பிளான் பண்ணுமோ அப்படியே ஒரு வாரம் இருந்துட்டு போவோம். என்ன செல்வா? ஆ சரிடா மாறா, அப்படியே இருந்துட்டு போவோம்.
சரிப்பா, நான் போய் சாப்பாடுக்கு ரெடி பண்ணுறேன் உங்களுக்கு. வா உமா, நம்மளும் போய் ஹெல்ப் பண்ணுவோம். நீங்கள் இருங்கம்மா, நீங்கள் இருந்து ஏதாவது பேசிகிட்டு இருங்க, நான் போய் கூட ரெடி பண்ணுறேன். அண்ணி, நீங்கள் மட்டும் என்ன நீ ரெடி பண்ண போகிறீங்க? நாங்கள் வரோம், வந்து நாங்கள் உதவி பண்ணுறோம். இத்தனை பேர் இருக்கோம்ல. ஆ சரிம்மா, வாங்க.
அத்தை சித்தப்பாவை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லியாச்சு. இன்னும் ஏன் சோகமா மூஞ்சி வச்சிருக்கீங்க? ஃபேஸை மாத்துங்க. அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருங்க, சரியா?
ஆ சரி சூர்யா.
எங்க தங்கச்சிங்களா என்ன பண்றாங்க?
அவங்களும் பிள்ளைங்களோட தான் உட்காந்துருந்தாங்க மூணு பேரும்.
கையில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வரவே மாட்டேன்ட்டா. அவ கீழே கூப்பிட்டேன் வரலன்ட்டா பயந்துக்கிட்டு.
ஆமா, அவ பயப்பட வேலை செய்யறக்கும் பயந்தவதான் இவ்வளவு பெரிய வேலை பார்த்திருக்கா. டேய் கவின், சும்மாவே இருக்க மாட்டேடா நீ. அவட்ட போய் இப்படியே பேசிட்டு இருக்காதடா, கையல்கிட்ட பயப்பட போறா. ஆமா கவின், பேசாம இரு, அவளை ஃப்ரீயா விடு. அவ அதை திருப்பி கடிச்சிட்டால வீட்டுக்கு போன் எடுத்து சொல்லுவோம். சொல்லுங்க சொல்லுங்க, ரெண்டு சாத்து சாத்துட்டு வீட்டுல எல்லாரும் அப்பதான் அடங்குவா.
டேய் கவினு, அவ ஒன்னும் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. அவ எந்த ஒரு சூழ்நிலையில வந்திருக்கான்னு நீ புரிஞ்சுக்கோ.
ஆமா ஆமா, என்ன பிரச்சனையா இருந்தாலும் தைரியமா ஃபேஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு இப்படி வந்தா போ வருமா வராதா? சரிடா விடுடா, எதுக்குடா அவளை போட்டு இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்க? நேர்ல அவள்கிட்ட எதுவும் பேசினியா நீ? அது பயந்துட்டு வரவும் இல்ல அவ.
ஆமாம் கவினு, பாவம் அவ ஏற்கனவே ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா. எதுவும் திட்டிடாத அவளை.
ஆமா, இப்படியே எல்லாரும் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்ததை கெடுத்து வச்சிருக்கீங்க.
டேய் அடி வாங்க போறேன்னு உறுதியாயிடுச்சுடா எங்ககிட்ட.
எல்லாரும் எந்திரிங்க, இவனை அப்படியே ரவுண்டு கட்டி மொத்த மொத்தம் மொத்துவோம். அப்பதான் இவன் அமைதியா இருப்பான் வாய் வச்சுட்டு. அவகிட்ட எதுவும் பேசிடாதடா, பாவம்டா அவ ஏற்கனவே ஃபீல் பண்ணிக்கிட்டா இருந்தா சரியா கூட பேச மாட்டா நீ பண்றதை வச்சுக்கிட்டு. எனக்கு என்ன அவ்வளவு பயமா பயப்படுறாவ, நடிக்கிறாவ. ஏ சும்மா இருடா, நீ வேற ஏன்டா இந்த நியாயம் பண்ற? பாவம்டாவ, எதுவும் பேசிட்டு கிடக்காத, அமைதியா இரு, அவ்வளவுதான் உனக்கு சொல்லுவேன் நான்.
டேய் அமைதியா இருடா, அவளை எதுவும் பேசிட்டு இருக்காத, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் பாத்துக்க.
சரி, நான் அமைதியா இருக்கேன்.
சரிப்பா, எல்லாம் பேசிட்டுருங்க, இந்த நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன்.
ம் சரிக்கா, கடையில கூட வாங்கிக்கோமா. இன்னைக்கு வெளியில போயிட்டு வந்திருக்கல. ஆமா, நீ எதுக்கு போட்டு சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு நாளைக்கு கடையில வாங்கிக்கிடுவோம், நாளைக்கு இருந்து வீட்டுல சமைச்சுக்குவோம். இன்னைக்கு நைட்டுக்கு மட்டும் கடையில வாங்கிக்கலாம்.
எதுக்குப்பா வெளியில் போட்டு காசு போட்டு தண்டை செலவு பண்ணிக்கிட்டு?
அத்தை இன்னைக்கு ஒரு நாள் கடையில வாங்கி சாப்பிடுவோம், நாளைக்கு இருந்து வீட்டுல செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் சரிங்களா? நம்மளும் இன்னைக்கு போய் சுத்தி டயர்டா இருக்கு, நீங்களும் வெளில போயிட்டு வந்திருக்கீங்க, அதான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு விட்டுருவோம், நாளைக்கு இருந்து சமைச்சுக்கலாம் வீட்டுல.
ம் சரிப்பா சூர்யா, பண்ணிக்கலாம்.
சரி, அப்பனா எல்லாருக்கும் என்னென்ன வேணும்னு சொல்லுங்க. சொன்னீங்கன்னா போய் வாங்கிட்டு வந்துருவோம்.
ம் சரிங்க, சொல்கிறோம். பிள்ளைங்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறோம். கையில் அழகி மீனாலாம் இருக்காளுங்களா, கேட்டுட்டு சொல்கிறோம்.
அவ என்ன பண்றா? அவளை கூப்பிடுங்க, போய் பேசுவோம் அவட்ட கையில்ட்ட.
கயலு கயலு.
அவ ஒரு சவுண்டு கொடுக்க மாட்டா, இந்த காலத்திலயும் ஒரு சவுண்டுமே கொடுக்க மாட்டா இப்போதைக்கு.
ஏன்டா இந்த நீ பண்ற, இவ்வளவு சட்டை பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
டேய் சூர்யா, அர்ஜுன், கவின், சந்தோஷ்லாம் எங்கடா, எங்க போனாங்க?
ஏதோ காலையில எழுந்துச்சு வாக்கிங் மாதிரி போயிட்டு வரேன்னு போனாங்க, அது நான் ஆளையே காணோம். எங்க போனாங்கன்னு தெரியல சித்தப்பா.
அவங்க எங்கேயாவது சுத்திட்டு இருப்பாங்கடா, அவங்க கால் சும்மாவா இருக்கும்? சொல்லுடா முதல்ல. இவங்க மூணு பேரும் சும்மா வீட்டுல இருந்தாதே பெரிய அதிசயம். அர்ஜுனை கூட ஒரு வகையில சேர்த்துடலாம், ஆனா இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க வேறு. ஐயோ, ரொம்ப சேட்டை பிடிச்ச பயல இல்லாத இருக்காங்க. நம்ம வீட்லயே சும்மா இருக்க மாட்டாங்க, இங்க வந்து என்ன செய்ய காத்திருக்காங்களோ தெரியல. எது பிரச்சனை கிரச்சனை இழுத்துட்டு வந்துடாம சரி சரித்தையும் போயிட்டு. எதுக்கு அதை சொல்லுடா முதல்ல, எதுக்கு போயிருக்காங்கன்னே தெரியல. எதுவும் பிரச்சனை கிரச்சனை இழுத்துட்டு வந்துடாம இருந்தா சரித்தேன். நம்ம யார்கிட்டயும் போய் அடி வாங்க முடியாது இவங்களுக்காக. செல்வா, உன்னைய தான் கூப்பிட போறாங்க, ஏதோ பிரச்சனை இழுத்துட்டு வந்துட்டு உன்னைய தான் வந்து கூப்பிட போறாங்க, பாத்துக்கிட்டே அடி வாங்கி உன்னைய தான் கூட்டிட்டு போவானுங்க. முன்ன ஒரு தடவை இப்படி தானே பண்ணாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இழுத்துட்டு வந்து உன்னைய தான் கூட்டிட்டு போனாங்க. அது மாதிரி இப்ப பண்ண போறாங்க பாரு.
நீ வேற ஏன்டா மாறா, அது எனக்கு அடி வயிற்றுல புளியை கரைக்குது. இவங்க எங்கேயாவது வெளியில போனாலே எனக்கு புளியை கரைக்குது. கடைசியில் எதையோ போய் மாட்டி விட்டுறாங்கடா இவங்க.
அதெல்லாம் விடுங்க மாமா, பாத்துக்கலாம் மாமா, அதெல்லாம் பாத்துக்கலாம்.
ஆமாடா, நீங்க பார்க்க மாட்டீங்க. என்னைய மாட்டி விட்டுட்டு அடி வாங்க விட்டுட்டு வேடிக்கை தான்டா பார்ப்பீங்க நீங்க.
மாமா அப்படின்னா இல்ல மாமா, உங்களை அடி வாங்க விட்டு நாங்க வேடிக்கை பார்ப்போமா?
இப்ப அப்படித்தான்டா சொல்லுவீங்க. இப்ப அடி வாங்க விட்டு வேற வேடிக்கை பார்ப்பீங்க.
என் பிள்ளைங்களுக்கா ஒரு அடி வாங்கினது என்னவா?
சொல்லுவடி, நல்லா சொல்லுவ.
அப்படி சொல்லுவோமா?
ஏன் எங்களுக்காக நீங்க போய் அடி வாங்குறது?
ஆ, ஆ, ஆ.
கயல் எதுக்கு அங்கேயே நிக்கிறீங்க வா.
சும்மா தானே நிற்கிறேன்.
இங்க வா கையில, உள்ள வா, உள்ள வந்து உட்காரு வா.
சரிங்க மாமா வரேன்.
கயல் எங்க கிளம்பிட்ட?
அண்ணே ஸ்கூல்ல இருந்து ரிலீவ் ஆகணும்ல, அதனால தானே நானு மீனா அழகிலாம் போய் சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கோனே.
ஆமா ஆமா, அதை ஃபர்ஸ்ட் போய் சொல்லிட்டு வந்துருங்க. அப்பனா தான் நம்ம வந்து அடுத்தடுத்து என்ன பண்ணலான்னு முடிவு பண்ண முடியும்.
ஆ சரிங்க சித்தப்பா, போய் சொல்லிட்டு வந்துடும்.
கயல் நீங்களாவா போறீங்க?
ஆமாம் மாமா, நாங்களாக தான் போகிறோம்.
சூர்யா நீ வேணா கூட்டிட்டு போயிட்டு வாயேன்.
ம் சரிங்க சித்தப்பா.
அண்ணே போய் சொல்லிட்டு வரது தானே, நாங்கள் எப்பயும் போயிடுவோம், போயிட்டு கூட வந்துடுவோம். எதுக்கு நீங்கள் அலைஞ்சிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் அண்ணனுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, நான் கூட வந்து கூட்டிட்டு வரேன் சரியா?
ம் சரிண்ணே.
கயலு ஏமா ஒரு மாதிரி சோகமாவே இருக்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா.
சொல்லு கையில என்னாச்சு, ஏன் எதுவும் பிரச்சனையா உனக்கு? நாங்கள் வந்ததெல்லாம் பிடிக்கலையா உனக்கு?
அண்ணே என்னண்ணே இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் வர்றது எப்படின்னு எனக்கு பிடிக்காம இருக்கும்.
அப்புறம் என்னம்மா, அப்புறம் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி சோகமாவே இருக்க?
இல்லைண்ணே அது ஒன்றும் இல்லை.
அது ஒன்றும் இல்லை சூர்யா, நேற்று நைட்டு சாப்பிடும்போது கவினு அந்த பிள்ளைய திட்டிக்கிட்டு இருந்தான். அப்போலேருந்தே ஒரு மாதிரியாக தான் இருக்கா. ஆமாண்டா சூர்யா, ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்கான் அந்த கவின் பையன். ஏங்க நீங்களாவது சொல்லுங்க அவன்கிட்ட. மாறண்ணே நீயாவது சொல்லு, ரொம்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கான் அந்த பிள்ளைய.
அவன் சும்மாவே இருக்க மாட்டான் அத்தை. அவன் என்னதான் செய்யுதுன்னு எனக்கே தெரியல. ரெண்டு அடி கொடுத்தாதான் அமைதியா இருப்பான் போல. வரட்டும் அன்னைக்கு. கையில நீ எதுவும் நினைச்சுக்காதுமா, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, அதை நினைச்சு சரியா? அண்ணே பாத்துக்கிறேன்.
ம் சரிண்ணே. இல்லைண்ணே கவின் அண்ணே பேசுறதுக்கு நான் கோச்சிக்கல. இருந்தாலும் ஒரு இடத்துல கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் தப்பு பண்ணியிருக்கேன்ல, அதனால தானே அண்ணன் திட்டுது. அதனால ஒன்றும் நினச்சிக்கலண்ணே. ஆனால் நான் எப்படி ஊருக்கு வரது, எல்லாத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியலண்ணே. அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே.
கவலைப்படாத கையில், அதெல்லாம் நாங்கள் பாத்துக்கிறோம். ஆனா அங்க என்ன பிரச்சனைனா, உன்னைய பத்தி ரொம்ப தப்பா பேசிட்டாங்க. அதுதான் ரொம்ப எங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு. நீயா இதை பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு நல்லாவே தெரியும் ஏதோ ஒரு சூழ்நிலைனால தான் நீ இந்த விஷயத்த நீ பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் உன்னைய எல்லாருமே ரொம்ப பேசிட்டாங்க. அதனால எனக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. நீங்க ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு உங்களை பத்தி எந்த தகவலுமே இல்லை. ஒரு 2 நாள் கழிச்சு, 2 நாளும் 3 நாளும் கழிச்சு எங்களுக்கு வந்து ஒரு தகவல் வந்துச்சு. என்னன்னா, அந்த தாக்ஷினி இருக்காங்கல்ல, ராஜா அவங்க அம்மா, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, உன் பேர்ல கேஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நீ தான் வந்து ராஜா ஏதோ பண்ணிட்ட, ராஜா வந்து ஹோம்ஒர்க் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா. அப்போ உன் பேர்ல கேஸ் கொடுக்கணும்னு சொல்லவுமே அப்புறம் பாலா தாத்தா தான் அந்த பிரச்சனைலாம் சரி பண்ணாரு. நீ எப்படி கையில் பேர்ல கொடுக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அவ இங்க இல்ல, அவ வந்து அவங்க சித்தி வீட்டுல இருக்கா அதான் சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொன்னோம். ஆனா நீ உண்மையிலேயே சித்தி வீட்டில் தான் இருக்கா அப்படின்றது எங்களுக்கு தெரியல. நாங்க வந்து ஒரு சமாளிக்கிறதுக்காக தான் நாங்க சித்தி வீட்டுல இருக்க அப்படின்றதுக்காக நாங்க சொன்னோம். அதுக்கப்புறம் என்ன நினைச்சுன்னா, ஊர்ல உன்னை பத்தி ரொம்ப தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னண்ணே சொல்ற? ராஜா ஹோம்ஒர்க் போயிட்டாரா?
ஆமா கையில, நீ இதை ஃபீல் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லல. நீ ஊருக்கு போனதுக்கு அப்புறம் உன்னை எல்லாம் பேசுவாங்க அப்படின்னு நீ புரிஞ்சுக்கணும். எதுக்காக உன்னை அப்படி பேசுறாங்க அப்படின்றதெல்லாம் உனக்கு புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரியா?
அப்புறம் என்னாச்சுண்ணே? ராஜாவை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சிச்சா? அவர் இப்ப எங்க இருக்காரு? அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே, என்னை பார்க்கறதுக்காக கூட்டிட்டு போவியா அண்ணே?
கையில நீ கஷ்டப்படணுன்றதுக்காக நான் சொல்லல கையில. இருந்தாலும் அவர் இப்ப இங்கே இல்ல, அவர் வெளிநாட்டுல இருக்காரு. வெளிநாட்டுல வச்சுதான் அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கன்னு தெரியல, எந்த நாட்டுல தெரியல. ஆனா அவங்க வெளிநாட்டுல வச்சு தான் ட்ரீட்மெண்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பாலகதை தான் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறது, எல்லாமே இரவை விட்டு வழிதான். அதுக்கு நீ தான் காரணம் அப்படி இப்படின்னு ஏதோ பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் காலப்போக்கில் ஒரு 2-3 மாசம் நாங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். ஒரு 4-5 மாசம் கிட்ட.
ஊருக்குள்ள ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்புறம் என்ன செய்யறது, போற இடத்துல கேட்கறது வைக்கிறது இப்படிமா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆக 2-3 மாசம் ஆக கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிச்சு. அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ எங்க தேடியுமே எங்களுக்கு கிடைக்கல. நாங்களும் தேடி தேடி பார்த்தோம், கிடைக்கல. அதோட நாங்கள் என்ன செஞ்சோம்னா, இப்படியே போயிட்டு இருந்தா என்ன செய்யறது அப்படின்ட்டு அன்னைக்கு தான் என்ன பண்ணாங்க, சூர்யாவுக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சானே?
அது எப்படி கையில் நீ இல்லாம நான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்?
ஆமாம்மா, இன்னும் கல்யாணம்லாம் பண்ணலை. இப்போ நிச்சயம் மட்டும் பண்ணியிருக்கு. யாருக்குன்னா சூர்யாவுக்கும் சைலஜாவுக்கும், அப்புறம் வந்து அர்ஜுனுக்கும் ஆனந்திக்கும், உங்கள் அக்கா ஆனந்திக்கும் 2 பேத்துக்கும் நிச்சயம் பண்ணியிருக்கு. ஒரே மேடையில் தான் பண்ணோம் நிச்சயம்.
அப்படியாண்ணே?
ஆமாம்மா கையில். ஆனா எனக்கு இஷ்டமே இல்லை, நான் முடியாதுன்னு தான் சொன்னேன். ஆனா எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணி சரி பண்ணுங்க, எப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், நிச்சயம் மட்டும் இப்ப பண்ணிக்க, அப்புறம் கையில கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனாலதான் நான் ஒத்துக்கிட்டேன்.
ம் சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு நிச்சயம் நடந்தது. நான் இல்லாமல் போயிட்டு அதுதான் கஷ்டமா இருக்குண்ணே.
அதனால என்ன இருக்குமா, நீ கல்யாணத்துக்கு பாத்துக்கலாம், எல்லாரும் ஒண்ணா அங்க இருப்போம்ல. கல்யாணத்துல நீ எப்படினாலும் இருப்ப, அப்ப அண்ணனுக்கு சந்தோஷம், உனக்கு சந்தோஷம் தானே?
ம் சரிண்ணே.
இன்னும் ஏன் இப்படி இருக்க, அழுதுகிட்டேவும்?
இல்லைண்ணே, ராஜாவுக்கு என்னாச்சுண்ணே? எதுவும் தெரிஞ்சிச்சா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது ராஜாவுக்கு, சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சரிப்படுத்திடலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
அவர் எப்படிண்ணே ஹோம்ஒர்க் போனாரு? அவருக்கு என்னாச்சு?
தெரியலமா, அதெல்லாம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னா தெரியல. ஆனா அவரு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்காரு, ஹோமால இருக்காரு அப்படின்றது மட்டும் தான் தெரிஞ்சிச்சு.
அவங்க அம்மாவை பற்றி தான் உனக்கு தெரியுமே, இதுக்கு மேலே என்ன இருக்கு?
தாட்சாயினி இன்னும் மாறவே இல்லையாடா மாறா?
இல்லை நீ இன்னும் மாறவே இல்லை. அவள் என்னைக்கு மாறினா? அது கூட வசந்தி வேற. இந்த வசந்தியெல்லாம் இந்த துளசியும் உமாவையும் போட்டு படாத பாடு தான் படுத்துறா. நாங்களும் என்னமோ செஞ்சு பார்த்துட்டோம், ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது.
இன்னும் திருந்தவே இல்லையா அவளுங்க?
இன்னும் அந்த கிளவியே இன்னும் திருந்தலை, அதுவே வில்லத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த நிச்சயத்தை எப்படிலாம் நிறுத்தலான்னு பார்த்துச்சு அந்த கிழவி. ஆமாக்கா, அந்த கூத்தை ஏன் கேட்குற? நாங்களே சங்கடத்தில் இருக்கோம், சரி ஒரு நல்ல விஷயம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணுனா அதுங்க அதுக்கு மேலே பண்ணுதுங்க. ஐயோ, எனக்கு மாறாவுக்குள்ள ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. நாங்களும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு வழியா பிரச்சனையெல்லாம் சமாளித்து போகிறதுக்குள்ள எங்களுக்கு உசுறு போய் உசுறு வந்துருச்சு. ஆமா அண்ணி.
கையில ராஜா கிடைப்பாரு சரியா, ராஜாவுக்கு சரியாயிரும், குணமாயிரும் தான் சொல்லியிருக்காங்க. நீ எதுக்கு கவலைப்பட்டு இருக்காது சரியா, நம்ம விசாரிக்கலாம்.
ம் சரிண்ணே,
அண்ணன் உன் கூட இருக்கும்போது என்னைக்குமே நீ கண் கலங்க கூடாது, சரியா? கண்ணத்தோட கையிலு கையிலு இங்க வா. என்னங்கம்மா கிளம்பிட்டீங்களா மூணு பேரும்?
அண்ணே கிளம்பிட்டோண்ணே மூணு பேருமே. நான் தான் ஃபர்ஸ்ட் கிளம்புனேன். சும்மா பொய் சொல்லாதடி அழகி. கையில அக்கா தான் ஃபர்ஸ்ட் கிளம்புனா. ஐயா இந்தா, ஏய் ரெண்டு பேர் கிளம்புங்க ஃபர்ஸ்ட். சண்டை போட இங்கே ஆரம்பிச்சிட்டாளுங்க. கிளம்புடி முதல்ல ஃபர்ஸ்ட். அக்கா சண்டைலாம் போடலக்கா. நீ இப்ப என்னை திட்டினேலடி, அப்ப அது என்னது? நான் எங்கடி உன்னை திட்டினேன்? இதோ இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னை திட்டினல. அண்ணே கிளம்பிருந்தே, நம்மளை பைத்தியம் பிடிக்காம இங்க இடத்த விட்டு நகர மாட்டாளுங்க. தயவு செஞ்சு வாங்க, நம்ம கிளம்பிடுவோம் ஃபர்ஸ்ட். அக்கா இந்த கயல் அக்கா எப்ப பார்த்தாலும் இப்படிதான். நாம இப்போ நம்ம பைத்தியக்காரிய மாதிரியே பேசுவா. நீங்க பைத்தியக்காரிங்க இல்லடி, நாங்க தான் பைத்தியமாயிருவோம் நீங்க பேசுறதை கேட்டா.
சரி சரி சரி, மூணு பேரும் சண்டை போடாதீங்க, கிளம்புவோம் வாங்க. ஃபர்ஸ்ட் போய் ஸ்கூல்ல போய் சொல்லிட்டு வரோம், டைம் ஆச்சுல.
அண்ணே அப்படின்னா எங்களுக்கு போயிட்டு வரும்போது பப்ஸ் வாங்கி கொடுக்கணும், சரியா? இந்தா வந்துட்டால பப்ஸ் பைத்தியம். அடியே ஏண்டி நீ பைத்தியங்கிற? நீ தாண்டி பைத்தியம் புடி. அப்ப எப்ப பார்த்தாலும் பப்ஸையே வாங்கி வாங்கி தின்னுட்டு இருந்தா அப்ப பப்ஸ் பைத்தியம் தான் அவ சொல்லுவா. இந்த ஒண்ணு கூடிட்டாளுங்கல்ல, இந்நேரம் வரைக்கும் அவளுங்க சண்டை போட்டு இருந்தாளுங்க, இப்ப ஒண்ணு கூடி என்கிட்ட மல்லுக்கு வராளுங்க. அண்ணே எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன காமெடி பேச தெரியுதா? உங்களுக்கு இப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்க?
மூணு பேர்த்த பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. அப்படி சலிக்காம சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் சும்மா டைம் பாஸ்க்குனே.
அது சரி, சும்மா டைம் பாஸுக்கே சண்டை போடுவீங்களா?
ஆமாண்ணே. அண்ணே இவளுங்களை விட்டா இப்படிதான் பேசிட்டே நொய் நொய் பேசிட்டே இருப்பாளுங்க. வாணே நம்ம ஃபர்ஸ்ட் கிளம்புவோம். ஏ வாங்கடி போலாம்.
சரிக்கா.
சரிக்கா.
சரி கிளம்புவோம் வாங்க.
அண்ணே அப்புறம் கவின் அண்ணே, அர்ஜுன் மாமா, சந்தோஷ் மாமாலாம் எங்கண்ணே? எங்கேயோ போனாங்க, இன்னும் வரல வீட்டுக்கு.
ஏதோ கடை வீதி பக்கம் போயிருக்காங்களாமா. அது கவின் உன்னைய திட்டான்ல, அந்த வருத்தத்துல மூணு பேரும் உங்களுக்காக என் தங்கச்சிங்களுக்காக ஏதோ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். உங்க மூணு பேத்துக்காக ஏதோ வாங்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்கான்.
ஓஹோ அப்படி வராரா அவரு? சமாதானப்படுத்துறதுக்கு. சரி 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 போயிட்டு வரட்டும். அண்ணே அப்போ ஃபோன் பண்ணி எங்களுக்கு என்னென்ன வேணும்னு நான் சொல்கிறேன், அதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுனே.
நீ அதை ஃபோன் பண்ணி சொல்ல அவன்கிட்ட.
ஆத்தாடி, நான் சொல்ல மாட்டேன். கையிலக்காகவே எப்படி திட்டி போட்டாங்க நேத்து. நான் இனிமேல் பயமா இருக்கும் எனக்கு கவின் அண்ணிக்கிட்ட பேச.
அது சரிதே, அந்த அளவுக்கு அவங்களை பயம் கட்டி வச்சிருக்கானாவே. அவன் வரட்டும், அவனை வெளுத்து கட்டிடுவான் இன்னைக்கு.
அப்படிதானே செய்யினே, கும்மா குத்து குத்துனே, அப்பதானே அடங்குவாங்க. எங்களை எப்ப பார்த்தாலும் மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏ கவின் அண்ணே அப்படிதான்டி, மிரட்டுற மாதிரி தான் தெரியும். ஆனா நம்ம மேல ரொம்ப பாசமா இருப்பாங்கடி. தெரியும்க்கா, நான் சும்மா சொன்னேன்.
சரி சரி, கிளம்புவோம் வாங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ ஸ்கூலுக்கு போயிட்டு சொல்லிட்டு வரும்போது கடை வீதி பக்கம் கூட்டு போறேன். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ வாங்கிக்கோங்க, சரியா? 3 பேருக்கு என்னென்ன ஆசையோ அதெல்லாம் வாங்கிக்கோங்க, அண்ணன் வாங்கி தரேன், சரிங்களா?
சரினே.
சரி வாங்க போலாம்.
யாரோ மனதிலே ஏனோ.